இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு வசனம் ஒன்பது. அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுவாராம். உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான சம்பவங்கள், பலவிதமான யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ண போகிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்துருவின் கிரியைகளை ஆண்டவர் அதம் பண்ண போகிறார். பிரியமானவர்களே, பலவிதமான யுத்தங்கள், பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்களுக்குள்ளாக நீங்க காணப்படலாம். சத்துருக்களின் நிமித்தம் நீங்க வேதனையோடு காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வந்தார். பத்து வாதைகள் முடிந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வரும்போது இப்பொழுதோ செங்கடல் தடையாக நிற்கிறது. அதே இடத்துல தான், அந்த செங்கடலுக்கு அருகே தான், சமுத்திர கரையில தான் ஆண்டவரே பாளையம் இறங்க சொல்லுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தரே கடினப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். கடினப்பட்ட பார்வோன் ரதங்களோடு குதிரை வீரர்களோடு புறப்பட்டு எப்படியாவது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி யுத்தம் பண்ணுவதற்கு பார்வோன் எழும்பி வருகிறான். பிரியமானவர்களே, தேவ ஜனம் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தது. கர்த்தர் யுத்தத்தை செய்ய ஆரம்பித்தார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று மோசே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பார்வோனையும் அவனுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் கர்த்தர் அதம் பண்ணி போட்டார். ரதங்களுடைய உருளைகளை கழலும்படியாய் கர்த்தர் செய்தார். கர்த்தர் யுத்தத்தை செய்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில யுத்தங்களா கர்த்தர் ஓய பண்ண போகிறார். ஒரு அமைதி தருவார், ஒரு இளைப்பாறுதலை தருவார், ஒரு சமாதானத்தை கர்த்தர் தருவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை காணப்படுகிற பிரச்சனைகள், நெருக்கங்கள், யுத்தம் போன்ற நிலைமைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகும். எவ்வளவு வியாதிகள் ஏசப்பா, சிறு பிள்ளைகளை எவ்வளோ பலவீனத்தோடு இருக்கிறதை பார்க்கிறோம் சுவாமி. நீர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஏசப்பா, குழந்தை இல்லையே என்று ஜெபிக்கிறாங்கப்பா, அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளாக நன்மைகளை கண்டு கொள்ள சாட்சிகளை கர்த்தர் எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. ஏசப்பா, அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருவீராக. திருமணமாக வேண்டிய வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஏற்ற நேரத்துல ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பாரங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும் அப்பா. கசப்புகள் வைராக்கியங்களை கர்த்தர் மாற்றுவீராக. ஆண்டவருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணுவார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.